ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆற்றுல பாருங்கள்
ஜொன்சு இங்க நசிக்கிட்டாங்கல்ல மீன் வேற.
சின்ன சின்ன மீனாக இருக்கார். இந்த மீனை பாருங்கள், பிடிக்க இவர் இந்த இதை பாத்திரத்தை வச்சு பிடிக்க போகிறாரு. நான் எப்படியாவது ஒரு மீனை பிடிச்சே ஆகன்ட்டு நிற்கார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
எப்ப என்ன போட்டோ எடுங்க, இப்ப என்ன போட்டோ எடுங்க.
பாருங்கள் இந்த தம்பிக்கு
ஒரு சின்ன ஆடு எங்க
ஹெல்ப்பாக இங்கே இருங்க. இந்த ஆளை பாருங்க, பாருங்க மீன் பிடிக்க போகிறாராம் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரு வீடு கூட இல்ல. ஃப்ரெண்ட்ஸ்
பாருங்க இதை, இந்த இடத்த பாருங்க.
ஏ ஜோன்ஸ் இந்த ஓடல, எல்லாத்தையும் செடுத்து ஓடுது.
இது ஒரு ஆறு தான்.
ஒரு மீன் கூட வாதியாச்சு மாட்டுக்கியா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
நான் ஒரு சிங்கம்ல. எப்ப என்னையும் போட்டோ எங்க போவோம்? எப்ப என்னையும் போட்டோ எடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிக்க ரெண்டு ஆள் வந்திருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த ஒரு ஆள் போட்டோ எடுத்துட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், சின்ன சின்ன மீனாக இருக்குது பாருங்கள்.
எப்போ இந்த போ.
சின்ன சின்ன மீனாக இருக்குது பாருங்கள்.
டக்குன்னு பொத்திரணும்.